ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இணைய நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். காஞ்சி மகான் தொடரில் இன்றைய தினம் பேருந்தில் ஏறாமல், தொடர்வண்டி நுழைவுச் சீட்டு எடுக்காமல், விமான பயணம் செல்லாமல், தண்ணீரில் போகக்கூடிய கப்பலில் பயணச்சீட்டு இல்லாமல் நீங்கள் பயணப்படக்கூடிய ஒரு இடம் சிருங்கேரி பீடத்திற்கு. சிருங்கேரி மடத்தினுடைய சிறப்பும் சிருங்கேரி மடத்தினுடைய பெருமையும் பெரியவர் ஒருவரிடத்தில் சொல்லி அவர் எழுதிய காட்சிகளை கேட்டபோது கண்ணீர் பனித்தது. நம்ம சொல்லியிருக்கோம், பொதுவாக மடாதிபதிகளுக்குள்ள துவேஷம் இருக்கக்கூடாதுன்னு. சைவத்தின் தலைதோங்கிய மடமாக இருக்கக்கூடிய காஞ்சி மடத்தினுடைய பெருமையை பற்றி ஜீயர் சுவாமிகள் சொன்னார். எல்லோரும் வந்து ஆசிர்வாதம் வாங்கினால் குலம் என்ன கோத்திரம் என்னன்னு கேட்போம், வந்தோன்னே பசியாறிவிட்டா என்று மனித வயிற்றை பார்த்த ஒரு மகான் இருக்கக்கூடிய பீடம் காஞ்சி பீடம்னு. அப்பேற்பட்ட காஞ்சி பீடத்தை சேர்ந்த நம்முடைய மகான் சிருங்கேரி மடத்தினுடைய சிறப்பை அவங்களுக்கான அந்த ஃபர்ஸ்ட் சர்க்கிளில் பேசினதை ஒருத்தர் பதிவு செய்திருக்கார். நிறைய மகான் பற்றிய புத்தகங்களை நம்ம வாசிக்கணுங்க. ரா கணபதியோடைய புஸ்தகம், தெய்வத்தின்குரல், நம்ம சுவாமிநாதன் சாரு, நம்ம கணேச சர்மா, இன்னும் நம்முடைய நாகர்கோவில் குமாரசாமி, ஜனகராஜன் ஒருத்தர் வானதி பதிப்பகத்தில் எழுதி தள்ளுறார் மகா பெரியவரை பற்றி. இன்னும் நமக்கு முன்பின் பேர் தெரியாத எத்தனையோ பேருடைய படைப்பு புத்தகங்களை படித்து படித்து திரட்டி திரட்டி அதிலேருந்து நற்கருத்துக்களை உங்களுக்கு சொல்வதனுடைய நோக்கம் பெரியவருடைய புகழ், அவருடைய சிறப்பு கடைக்கோடி மனிதனுக்கும் சென்று சேரணும். பெரியவர் சொல்றார், நம்ம நாட்டில் கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி மாதிரி துங்கபத்ரா நதி, அந்த துங்கபத்ரா நதிக்கரையில் அந்த ஊரே தென்றல் தேன் சுவைமிகு களிறு காணாறு ஓங்கி வளர்ந்த மரம் சந்தன தரு ஒரு இனிமையான சலசலன்னு ஓடக்கூடிய நதிக்கரை ஓரத்தில் அகிலத்திற்கே அத்வைதத்தை பரப்புவதற்காக அவதாரம் செய்த கருணை கடல் கருணாமூர்த்தி, இந்த மண்ணுலகில் இந்து தர்மத்தை விதையாக விதைத்த அந்த ஞான சூரியன் ஆதிசங்கர பகவத்பாதாவால் நிறுவப்பட்ட பீடங்களில் ஒரு பீடம் சாரதா பீடம். நான் மீண்டும் சொல்றேன், கங்கை போல, பம்பை போல, யமுனை போல, சரஸ்வதி போல, கோதாவரி போல, முக்கடலை போல புகழ்வாய்ந்த இந்த துங்கபத்ரா நதிக்கரையில் உள்ள இந்த சாரதா சக்தி பீடத்திற்கு ஒரு முறையான விஜயம் செய்யணும். பெரியவர் சாரதா பீடத்தினுடைய சிறப்பை சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய விஷயம். காரணம், ஆதிசங்கர பகவத்பாதாவால் நிறுவப்பட்ட மடம்.
நான் அடிக்கடி சொல்வேனே, கல்விக்குரிய கலைமகளே, கலைகள் பலபல எமக்கருளே, செல்வம் கொளிக்கும் திருமகளே, சிறப்பாய் வாழ்ந்திட எமக்கருளே, வலிமைக்குரிய மலைமகளே, வளமுற திருவருள் புரிந்திடுவோம், தலையால் வணக்கம் புரிந்திடுவோம், தயவாய் காத்திட மூவருமேன்னு அபிராமி அந்தாதியில எழுதினார்ல, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும்னு. அப்படி கல்வி செல்வத்தை கொடுக்கக்கூடிய, இப்ப நம்மெல்லாம் கூத்தனூர் சரஸ்வதி போய் எக்ஸாம்னா பேனா வைக்கிறோமே, அதுபோல அகில உலகத்திற்கே கல்வியை அதிபதியாக கொண்ட சரஸ்வதி தேவி வாசம் செய்யக்கூடிய பீடம் இந்த சாரதா சக்தி பீடம். அந்த சாரதா சக்தி பீடத்தினுடைய மிகப்பெரிய வழிபாடுகளில் ஒன்று நவராத்திரி பெருவிழா. உலகமே கொண்டாடக்கூடிய நவராத்திரி பெருவிழாவிற்கு பெரிய மணிமகுடம் சேர்க்கக்கூடிய இடங்களில் ஒன்று இந்த சாரதா சக்தி பீடத்தில் இருக்கக்கூடிய நவராத்திரி. அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு அந்த பீடத்தை வழிநடத்தக்கூடிய சுவாமிகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம kanchi mutt போல சாரதா பீடத்தை பொறுத்தவரை நம்ம எப்படி சரஸ்வதி சுவாமிகள்னு பேரை சேர்த்துக்கிறோமோ அதுபோல் அவங்க பாரதி என்கின்ற வார்த்தைகளை சேர்த்துப்பாங்க. இப்போ 36வது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குருவாக இருக்கக்கூடிய பாரதி தீர்த்த ஜெகத்குரு சுவாமிகள் வழிநடத்துகின்றார். அவர் வழியை ஒட்டி ஸ்ரீ ஸ்ரீ விதுகேசர பாரதி மகா சுவாமிகள் அவர் ஒட்டி நடத்துகின்றார். இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியணும். இப்போ நீங்கள் துங்கபத்ரா நதிக்கரி சிருங்கேரி பீடத்துக்கு போயிட்டீங்க. அங்கே உள்ள சாரதா சக்தி பீடத்தினுடைய நவராத்திரி பெருவிழாவை பார்க்கணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வெள்ளி தங்க ரதத்தில் சுவாமியினுடைய திருத்தேர் பவனி வரக்கூடிய காட்சியை பார்த்தா கண்ணில் நீர் அப்படியே பன்னீரில் உள்ள பனித்துளியை போல, அந்த அது புல் துணியின் மேலே இருக்கக்கூடிய பனித்துளி மாதிரி நம்ம கண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு நீங்கி பரிசுத்தமான ஆனந்த கண்ணீர் வருமா அந்த சாரதா சக்தியை பார்த்தா. அப்படி இருக்குமா அந்த ரத வழிபாடு. நம்ம போனோம், ஆற்றுல குளித்தோம், அங்கே நின்று கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டோன்னு வரக்கூடாது. அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணுன்னு பெரியவர் எழுதுறாரு. சிற்பக்கலைக்கு எப்படி tamilnadu டில் ஆவுடையார் கோவில், கங்கை கண்ட சோழபுரம் பெரிய கோவில், நம்முடைய தாடிக்கொம்பு, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் சன்னதி, இதெல்லாம் சொல்கிறோமோ அதுபோல் மிகப்பெரிய சிற்பக்கலையின் பிரசீதி பெற்ற அந்த சாரதா சக்தி பீடத்தை வலம் வரக்கூடியவர்கள் அவசியம் பார்க்க வேண்டியது உலகத்தின் மிகப்பெரிய வீணை அங்குதான் இருக்கிறது. எங்க உலகத்தின் மிகப்பெரிய வீணை, வீணை யாருடைய கையிலே இருக்கும்? சரஸ்வதியில் கையிலே இருக்கும் சாரதா பௌமான வீணை. அந்த வீணையை போய் சேவிக்கணும்.
பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், மனமுருகி நிற்கணும் அந்த சன்னதியில. அது மட்டுமல்ல, இன்னும் சொல்லப்போனால் இந்த ருக் யஜுர் சாமம் அதர்வனம்னு சொல்றோமே, அப்படி யஜுர்வேதத்தை தலைப்பதற்காக யஜுர்வேதத்தை முதன்மையாக கொண்டு பரப்பக்கூடிய அந்த வேத நியமங்களை கொண்டது சாரதா சக்தி பீடம். இத்தனையும் சொல்லிட்டு இதெல்லாம் பராமரிக்கிறது, பல பேர் வந்து போறது, இதையெல்லாம் நிர்வகிக்கிறது எவ்வளவு கஷ்டம். ஆனால் ஆதிசங்கர பகவத்பாதா பரமேஸ்வரனிடத்திலிருந்து கேட்டு பெற்ற யோகலிங்க வழிபாடு அங்கே நடைபெறுகிறது என்று ஒரு நூலகத்தின் உள்ளே சென்று வெளியே வந்த உணர்வைப் போல நமக்கு சாரதா சக்தி பீடத்தினுடைய பெருமைகளை அவர்கள் சொல்ல சொல்ல நாம் செவிமடுத்தோம். அண்மையிலே ஆதிசங்கரர் ஜெயந்தியின் போது ஈரோட்டு மாநகரத்திலே சாரதா சக்தி பீடத்தினுடைய வழிபாட்டை மிக மேன்மையோடு நடத்திய திரு பத்மநாபன் மற்றொரு அற்புதமான குருவாயூரப்பன் ஜோதிடத்தை மிக நேர்த்தியோடு சொல்லிக் கொள்ளக்கூடிய அந்த மருத்துவ மகானும் சேர்ந்து இந்த பெரியவருடைய பெருமையும் சாரதா பீடத்தினுடைய சிறப்பையும் இணைத்து நமக்கு சொன்னபோது நம் உள்ளமெல்லாம் மகிழ்ந்தது. நாமும் பெரியவர் செய்தியை செவிமடித்து சாரதா பீடம் சென்று வழிபட்டு வாழ்க்கையில் உய்வோம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.